கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரியவர்களே, பொதுக்காலத்தினுடைய இருபத்தி ஆறாவது ஞாயிறு நாம் இருக்கிறோம். வழக்கம் போல நற்செய்தியை வாசிப்போம். அந்த வாசகங்களின் அடிப்படையில நாம் இந்த நாளில் சிந்திப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. மார்க் நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு தொடங்கி நாற்பத்தி எட்டு வரையிலான இறை வார்த்தைகள். அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஒரு எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கை உடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்திற்கு தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலைவாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைக்கு நல்ல ஒரு இறைவார்த்தை பகுதி. இந்த நற்செய்தி பகுதிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மறைவுரைகள் கொடுக்கலாம். ஆஹ் நீங்கள் என்னுடையவர் என்பதற்காக ஒரு கிண்ணம் குளிர்ந்த தண்ணீர் கொடுப்பவர் ஒருபோதும் கைமாறு பெறாமல் போகார், கைமாறு பெறுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனமே போதுமானது. இன்னைக்கு வந்து நம்ம இறைவார்த்தையை நம்ம முழுமையாக எடுத்து சொல்வதற்கு. அப்படிலாம் சொன்னோம் அப்படின்னா அப்ப சாமியார் வந்து ஸ்பான்சர் கேட்கிறாரு அப்படிங்கிறதுக்கு வந்துருவீங்க நீங்க. அது நினைக்கிறதுக்கான வாய்ப்பு சொல்லுவீங்கன்னு சொல்லல, அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. ஆஹ் ஆனா அருட்பணியாளர்களை கவனித்துக் கொள்ள வேண்டியது, அவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. இல்லை, அது அதுவும் ஒரு கடமை, அதுவே கடமை அப்படின்னு நம்ம சொல்லல. பட் நான் really I always thankful to so my sponsors. ஸ்பான்சர்ஸ்லாம் என்ன, அவங்க கிட்டத்தட்ட நம்ம குடும்பம் போலேயே நம்மளை நினைச்சு செய்யக்கூடிய மக்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த வசனத்தை நான் படிக்கும் போது நான் அவர்கள் நினைச்சு பார்த்து அவர்களுக்காக வேண்டிக்கிட்டேன். குறிப்பா கடந்த வருஷம் கடந்த வருஷம் நான் இடையில நான் பிரான்ஸுக்கு போயிருந்தேன். அப்ப ஃபாதர் ஹில்லரி இருக்கிறார் இல்லையா, அவருடைய உங்களுக்கு தெரியும் ஒரு சில பேருக்கு அந்த ஃபாதருடைய குடும்பம், அவருடைய அக்கா, அம்மா நோனா எல்லாருமே இதை பார்த்து கொள்கிற விதம், என்னை போல எத்தனையோ குருக்களை அவர்கள் நல்ல அன்போடு பாசத்தோடு பார்க்கிறார்கள். எனக்கு இன்னும் ரெண்டு மூணு குடும்பங்கள்லாம் தெரியும். அவர்கள் எல்லாம் அடிக்கடி சொல்ற வசனமும் கூட, உங்களை மாதிரி இறையடியார்களுக்கு செய்யறதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் ஃபாதர். கடந்த முறை நான் கனடாவுக்கு போயிருந்தேன். அங்க அப்படி ஒரு குடும்பத்தை நான் சந்திச்சேன். அங்க ஃபாதர் சார்ல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் என்னை அழைத்திருந்தார். நான் போயிருக்கிற பொழுது அங்க ஒரு சில குடும்பங்களை சந்தித்தேன். அந்த குடும்பங்கள்லாம் அவ்வளவு தூரம் பாச நேசமா நம்மளை கவனித்து கொண்ட விதம், கேட்டு கேட்டு சாப்பாடு செய்யறது, உங்க என்ன ஃபாதர் வேணும் போகும்போது அதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றது, அவ்வளவு தூரம் அந்த பாசத்தெல்லாம் மறக்கவே முடியாது. எல்லா இடத்துலயும் அப்படி நல்ல குடும்பங்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் தான் எனக்கு நல்ல நெருக்கமாக தெரியும். அதனால அவருடைய பேர்களை சொல் சொல்லியே அவங்களை நன்றி சொல்லலாம் அந்த நாட்கள்ல. அதனால அது ஒரு பகுதி. அது போல உங்களுக்கு யாராவது ஆஹ் குருக்கள் குருக்களுக்கு செய்யக்கூடியவங்க நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த குருக்களுக்காக நீங்க வேண்டிக்கோங்க. ஃபாதர் தீபனுமே எனக்கு அடிக்கடி சொல்லுவார், ஒரு சில பேர்லாம் நமக்கு உதவி செய்யறாங்க பிரிட்டோ, நம்ம சேனல் செய்யறதுக்கும் சரி, நம்ம செய்யக்கூடிய காரியங்களை உற்சாகப்படுத்தக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்க. எல்லாருமே கொடுக்கணும்னு இல்லை, ஒரு சில பேர் தன்னுடைய வார்த்தையினால நீங்க இந்த சேனலை பார்த்து அடுத்தவருக்கு செய்யறதே ஒரு குருவானவர் செய்யற மிகப்பெரிய ஒரு கைமாறு போலதான் நாங்க நினைக்கிறோம். ஆஹ் அதெல்லாம் தீபன் ஃபார்மே சொல்லுவாரு, மக்கள் நம்ம கேட்கிற பொழுதெல்லாம் நமக்கு ஏதாவது செய்யறாங்க, அதனாலதான் நம்ம சேனல் இவ்வளவு தூரம் இன்னைக்கு நம்மளால கொண்டு வர முடிகிறது. ஆஹ் ஒரு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம த தனி மனி தனி மனிதர்களாக ஒரு நண்பர்கள் குருக்கள் எல்லாம் நம்மளாம் சேர்ந்து கடவுளுடைய இறையாட்சி பணியை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம முன் வருகிற பொழுது, இதை உண்மையிலேயே கடவுளுடைய பணி இந்த இளம் குருக்கள் அதைத்தான் செய்யறாங்க அப்படின்றத நம்பி நமக்கு கைமாறு செய்ய நமக்கு உதவி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு கைமாறு ஜபத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு என்னட்டே அடிக்கடி சொல்லுவார். அவங்களுக்காக வேண்டிக்கணும் பிரிட்டோ அப்படின்லாம் சொல்லுவாப்புல. தீபன் ஃபாதர், அமல் ஃபாதர், நம்ம நண்பர்கள் எல்லாரும் பேசுவோம். நாங்க இட இடையில வெட்டி கதைகள் பேசுறதை காட்டிலும் இதுக்காண்டி இது மாதிரி ஆக்கப்பூர்வமா நம்ம அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு நாங்க சிந்திக்கிறது உண்டு. இப்போ கூட கிறிஸ்துமஸ் கூட ஒரு ஒரு கிறிஸ்துமஸ் பாடல், நல்லது ஒரு பாடல், இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு டான்ஸ் பாடல் அப்படின்னு பண்ணோம். இல்லாட்டா ஆலயத்துல பாடுகிறது போல ஒரு நல்லது ஒரு கேரல் சாங் பண்ணணும் அப்படின்னு கூட யோசிச்சோம். கூட ஃபாதர் சொன்னாரு, செய்வோம், மக்கள் நமக்கு கட்டாயம் உதவி செய்வார்கள், ஏன்னா அவருடைய கடமை, இது அவருடைய உரிமை அப்படின்னு தீபன் ஃபாதர் என்று சொன்னாரு. தேவை வருகிற பொழுது ஃபாதர் உங்களை தொடர்பு கொண்டார் அப்படின்னா அதை நீங்களே கூட தொடர்பு கொண்டு இந்த காரியங்களை தொடர்ந்து செய்யலாம். இதுக்காண்டி ஒரு ப்ரொமோஷனா நீங்க நினைச்சுக்கிற வேணாம். சரி, அப்ப இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்ன அப்படின்னா சகிப்புத்தன்மை அப்படின்றத நான் பார்க்கிறேன். ஏழாவது நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு அரசன், நான் பேர் ஓமர். பேர் என்ன? ஓமர். சிரியா, பாலஸ்தீன், எகிப்து அந்த பகுதிகளை எல்லாம் வெற்றி கொண்டு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அவர் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. ஒரு இஸ்லாமிய மன்னர் தான் அவர், ஓமர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஓமர் என்ன செய்யறான் அப்படின்னா, ஒவ்வொரு நாடுகளாக பிடித்து வருகிற பொழுது ஒரு கிறிஸ்தவ நாட்டை பிடிச்சு அவன் கிறிஸ்தவ வாழக்கூடிய பகுதியை கைப்பற்றிட்டு அங்க இருக்கிற சொத்து பத்தி எல்லாத்தையுமே அவர் எடுக்கிறார். எடுத்துட்டு என்ன பண்றான் அப்படின்னா, அங்க ஒரு லைப்ரரி இருக்கு. அந்த நூலகத்தை அவன் கைப்பற்றி அந்த நூலகத்தை தீக்கரையாக்க செல்கிற பொழுது மக்கள் எல்லோரும் சேர்ந்து நிற்கிறாங்க, தயவு செஞ்சு இந்த லைப்ரரியை ஒண்ணு செஞ்சிடாதீங்க, லைப்ரரியை ஒண்ணு செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். உடனே அவன் கேட்கிறான், ஓகே நான் கேட்கிற ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க, இந்த லைப்ரரியில இருக்கிற புத்தகம் ஏதாவது இஸ்லாத்துக்கு எதிராக, அல்லாஹ்வுக்கு எதிராக பேசுகிறதா? இல்லை இல்லை, அப்படிப்பட்ட புத்தகமே எங்கள்கிட்ட இல்லை, நாங்க சம தர்மத்தை தான் விரும்புறோம், எங்க இயேசுடைய புத்தகம், எங்களுடைய கத்தோலிக்க புத்தகங்கள் தான் அந்த லைப்ரரியில இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, சரி, ஓகே, அப்போ உங்க புத்தகங்கள் இந்த லைப்ரரியில எந்த புத்தகமே அல்லாஹ் பத்தி பேசல பேசல. ரெண்டாவது கேள்வி பேசுறான், இந்த இங்க இருக்கிற புத்தகங்கள் ஏதாவது அல்லாஹ் பத்தி அறிவிக்கக்கூடிய, அல்லாஹ் பத்தி பாசிட்டிவா சொல்லுதா அப்படின்னு கேட்கும் போது, இல்ல அப்படிலாம் எங்கிட்ட அந்த புத்தகம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, அல்லாஹ் விமர்சிக்கவும் இல்லை, நாங்க அல்லாஹ் கொடுத்த புத்தகங்கள் எதுவுமே அவருடைய புகழை சொல்லுகிற புத்தகங்கள் இல்லை. உடனே ஓமர் சொன்னானா, இதுல இருக்கிற புத்தகங்கள் எதுவுமே அல்லாஹ் விமர்சிக்கல, தப்பு, நீங்க இங்க இருக்கிற ஒரு புத்தகம் கூட அல்லாஹ் உயர்த்தி பேசல அப்படின்னா இந்த லைப்ரரி எதுக்கு இருக்குது, எரிச்சு விடு அப்படின்னு சொல்லி எரிச்சு விட்டாங்க. இப்படி ஒரு கதை, இது நிகழ்வு தான் சொல்லுவாங்க. ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஓமர் என்கிறவன் அவ்வளவு ஒரு சகிப்புத்தன்மையற்றவனாக இருந்திருக்கிறான் அப்படின்றதுக்காண்டி நான் சொல்றேன். இன்னைக்கு மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், பணத்தின் பெயரால் சகிப்புத்தன்மை இழந்து மனிதர்கள் எல்லோரும் சாத்தானுடைய ஏவுகணைகளாக, தூதுவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு ஒரு நிலைக்கு நான் இன்னைக்கு நம்ம நகர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். இதுல எந்த மதமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் அல்ல. நான் உலகத்துல உலக வரலாற்றை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா பல போர்களுக்கு, பல ரத்தம் சிந்துதல்களுக்கு, பல கொலைகளுக்கு, கும்பல் கும்பலாக மக்கள் சாகடிக்கப்பட்டதற்கு, நாடு கடத்தப்பட்டதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல மதங்கள் தான் இருந்திருக்கிறது. அதனால சமயம் சொல்லல, மதம் சொல்றேன். மதத்துக்கும் சமயத்திற்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. சமயம் என்கிற பேரிலே மதவாதிகள் செய்யக்கூடிய காரியங்கள்னாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மையற்ற காரியங்கள் உலகத்தில் நடந்திருக்கிறது. அடுத்தவருடைய உணர்வுகளையும் உடைமைகளையும் கொள்ளையிட்டவன் வென்றது போலும் இழந்தவன் போலும் தோன்றுவான். இப்போ வந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு படையெடுத்து போகிறோம், நம்மளை எதிர்த்து பேசிட்டான், நம்மளோட வளர்ந்துட்டான், போய் சண்டை போட்டு அவனுடைய உடைமைகள் உரிமைகள் எல்லாத்தையும் பறித்து தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு வருகிற பொழுது அவன் ஜெயிக்கிறது போல நினைக்கிறான், இழந்தவன் தோத்தது போல அவனா நினைத்துக் கொள்கிறான். இங்கே ஜெயிக்கிறது வென்றவன் அல்ல, இங்கே தோத்தது அந்த இழந்தவன் அல்ல, அந்த இடத்தில் தோற்று நிற்பது மனிதமும் மனிதநேயம். மனிதமும் மனிதநேயம் சாகடிக்கப்படுகிறது. சகிப்புத்தன்மை எங்கெல்லாம் குறைகிறதோ அங்கெல்லாம் மனிதநேயம் சாகடிக்கப்படுகிறது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நிகழ்வு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த மில்லேனியத்தை நம்ம நெருங்கி போகும்போது ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்தியாவுல ஒரிசா பகுதியில இருக்கிற அந்த மனோகர்புரம் அந்த இடத்துல நடந்த ஒரு நிகழ்வு மறக்க முடியாது இன்னைக்கு நம்மளால. ஒரு மாற்று சபையை சார்ந்த சகோதரர் ஆஸ்திரேலிய நாட்டிலிருந்து வந்து தன்னுடைய குடும்பத்தோடு ஒரிசா பகுதிகளில் அங்க இருக்கிற ஆதிவாசி மக்களுக்கு மக்களுக்கு அங்க இருக்கிற மலைவாழ் மக்களுக்கு, அங்க இருக்கிற அந்த நாடோடி மக்களுக்கு பணி செய்கிறார்கள்.
உழைக்கிறார்கள். உழைக்கிற பணத்திலிருந்து ஒரு பகுதி அந்த மக்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து படிக்க சொல்லுகிறார்கள், படிக்க வைக்கிறாங்க, அவருக்கு நல்ல நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்கிறார்கள், அவர்களை அவருடைய உரிமைக்காக பேசக்கூடிய மனிதர்களாக மாற்றுவதற்கு அந்த ஸ்டெயினுடைய மனைவியும் ஸ்டெயினும் அவருடைய பிள்ளைகளும் போய் பணி செய்கிறார்கள். ஒரு முறை இப்படி மாலை நேரம் பணி முடித்துட்டு வீட்டுக்கு வருகிற பொழுது ஸ்டெயின் அந்த போதகரும் அவருடைய பிள்ளை, இரண்டு பிள்ளைகள், பிலிப்பு ஒன்பது வயது, திமோத்தியா நாலு வயது பையன், ஆறு வயது பையன், மூணு பேரும் அந்த வாகனத்தில் வருகிற பொழுது அந்த மதவாதி சக்திகள், மதவாதிகள் வந்து வாகனத்தை மறிக்கிறார்கள். மறித்து ஸ்டெயின் இறங்க சொல்றாங்க. ஸ்டெயின் இறங்கி வர்றாரு, தீய வைக்கிறாங்க. அவர் கண்ணு முன்னாடி ரெண்டு பிள்ளைகளையும் பிடித்து கொண்டு வந்து மூணு பேரையும் தீய வச்சு எரிச்சு கொன்றாங்க. வாகனத்தை எரிச்சு விட்டு போயிடுறாங்க. சகிப்புத்தன்மை இல்லை. இன்னொரு நிகழ்வு கூட உங்களுக்கு நான் சொல்றேன். இந்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல, இப்ப பதினேழாம் ரெண்டாயிரத்தி பதினேழு தான் அந்த அம்மா புனிதராக மாற்றப்பட்டார்கள், ராணி மரியா. இதே போல சமூக பணிகள் செய்யக்கூடிய ஒரு சோசியல் ஒர்க்கர் அந்த அம்மா, சபையை சார்ந்த அருட்சகோதரி. குறிப்பாக அந்த என்ன சொல்றது, அந்த மேல்தட்டு மக்களாக இருக்கிற ஜமீன்தார்களுக்கு மத்தியில் அடிமைப்பட்டு கிடக்கிற அந்த சமூகத்திற்கு சோசியல் ஒர்க்கர்ஸ் மூலமா, அந்த சமூக பணிகள் மூலமாக அவருக்கு அடிப்படை கல்விகளை கொடுத்து அவருடைய உரிமைக்காக பேசுவதற்காக தயார் செய்கிறார் அவர்களை. அப்ப இந்த ஜமீன்தார்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க? சகிப்புத்தன்மை அற்றவர்களாக அந்த சகோதரியை கொல்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஒரு நாள் பணி முடிச்சுட்டு இந்தூருக்கு அவர்கள் தன்னுடைய மடத்துக்கு திரும்பி வருகிற பொழுது ஒரு மனிதருடைய பெயர் வந்து சமந்தர் சிங். அந்த மனிதருடைய பெயர் சமந்தர் சிங். நாற்பது முறை கத்தியை வச்சு குத்தி இருக்கான். குத்தி அதோட அந்த அம்மாவை இந்தூர் மருத்துவமனை கொண்டு வருகிற வழியில மருத்துவம் மருத்துவம் பலனளிக்காமல் தான் இறந்து போனார்கள். அந்த அம்மா சாகும் போது சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? கடைசி வார்த்தைகள். இன்னைக்கும் கேட்டீங்கன்னா நீங்களே புல்லரிச்சு போவீங்க. அவர் கடைசியா இறப்பதற்கு முன்பாக சொன்ன வார்த்தைகள் இயேசு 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 என்பதுதான். ஜீசஸ் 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 என்று சொல்லி அந்த அம்மாள் தன்னுடைய உயிரை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. சகிப்புத்தன்மை இல்லை. உம் இத்தனை இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? திருச்சபைன்றதுனால நம்ம அந்த அம்மாவுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இன்னைக்கு ராணி மரியா அவர்களை இன்னைக்கு புனிதராக மாற்றி இருக்கிறோம். இப்படி எத்தனையோ பேர் உயிரை கொடுத்திருக்கிறாங்க. ஸ்டெயின்சாமி சத்த நாட்களுக்கு முன்னாடி இறந்து போனாரு. எத்தனையோ மாதங்கள் ஆண்டுகள் அவர் சிறையில் இருந்தார். சகிப்புத்தன்மை இல்லை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. நல்லது யார் செஞ்சா அதென்ன, நல்லது தானே செய்யறாங்க அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. அப்படி இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம், நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். உம் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். இங்க பிழை என்ன அப்படின்னா, இங்க பிழை என்னன்னா, ஒருத்தவர் நல்லது செய்யறார் அப்படின்னா அதுல இருக்கிற நல்ல நல்லது இருக்கிறது என்பதை கண்டுகொண்டால் அதை ஆமோதிக்க வேண்டும். அதை ஆமோதிக்க வேண்டும்.
எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடலாமா அப்படின்னா சாத்தியமே இல்லை, சாத்தியமே இல்லை. ஆனால் இந்த எதிரிகள் மத்தியில் இருக்கிற நல்லதை கண்டுகொண்டால் இந்த எதிரி என்கிற பெயரே இல்லாமல் போய்விடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க நினைக்கலாம், பதர் சகிப்புத்தன்மை இன்னைக்கு குறைய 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 என்ன செய்கிறது அப்படின்னா மக்கள் மத்தியில காழ்ப்புணர்ச்சியும் விரோதமும் கூடுகிறதே. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சகிப்புத்தன்மையை நம்ம உருவாக்கணும், அதிகமாக உருவாக்கணும். அப்ப நீங்க அடுத்த கேள்வி கேட்பீங்க, அப்ப இயேசுவுக்கு எதிரிகள் இருந்தாரே, அவருக்கு என்ன சகிப்புத்தன்மை இல்லாம இருந்துச்சா? அவருக்கு சகிப்புத்தன்மை இருந்தது. இயேசு யாரையும் எதிரியாக பாவிக்கவில்லை. அவருடைய எதிரிகள் தான் இவரை எதிரியாக பார்த்தார்கள். பரிசேயரையோ சதுசேயரையோ மறைநூல் அறிஞர்களையோ ரோமை பேரரசனையோ ஆண்டவர் இயேசு ஒருபோதும் எதிரி என்று சொல்லவில்லை, எதிரியாக சொல்லவில்லை. ஆனால் இவர்கள் எல்லோருமே இயேசுவை தன்னுடைய எதிரியாக பாவித்துக் கொண்டார்கள். அவர்கள் எதிரியாக பாவித்தது இவர்களுடைய தவறு, இயேசுடைய தவறு அல்ல. இயேசுவுக்கு இருந்த ஒரே எதிரி அலகை மட்டுமே. அவனை மட்டும்தான் அவர் எதிர்த்தார். அந்த எதிர்ப்பினுடைய உச்சமாக தன் உயிரை கொடுத்து வெற்றியை கண்டார். அப்ப இயேசுவை வென்றவர்கள் யாருமே இல்லை. அலகை ஒருவன் தான் அவருக்கு தடையாக இருந்தான் உலகத்துடைய மீட்பிற்கு. அவனையும் தன்னுடைய சாவின் மூலமாக வெற்றி கொண்டாரே ஒழிய அவரை வென்றவர் யாரும் இல்லை, அவருக்கு எதிரி என்று யாரும் இல்லை. அவரை எதிரி என்று நினைத்தவர்கள் தான் இருந்தார்கள். இன்றைக்கு பிரியமான பிள்ளைகளே, நாம் நிறைய நேரங்களில் நம்முடைய சக்தியை விரயம் செய்கிறோம், சக்தியை ஆற்றலை நாம் இழந்து நிற்கிறோம். இன்னைக்கு யோவானுடைய போதகர், யோவான் வந்து என்ன சொல்றாரு? போதகரே, ஒரு ஒரு உமது பெயரால் பேய்களை ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் அப்படின்னு சொன்ன உடனே இயேசு அவர் என்ன நினைச்சிருப்பாரு? யோவான் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம போய் தடுத்துட்டோம் அப்படின்னா தடுத்தோம்ன்ற செய்தி இயேசு நான் பல்லை பல்லை பயங்கரமா செஞ்சிருக்க யோவான் அப்படின்னு சொல்லுவார் நினைச்சுதான் அவர் போனது. ஆனால் இயேசு அதற்கு மாற்றாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? என் பெயரால் வல்ல செயல்கள் செய்பவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். உம் நீ ஏன் அவர்களை தடுக்கிற? அவர் செய்யறது நல்லதுதானே அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லது செய்யறவன் எல்லாமே நம்ம ஆளுகள் தான். தீயது செய்கிறவன் அவன் கிறிஸ்தவன் என்கிற பெயரில் இருந்தாலும் கூட அவன் கிறிஸ்துவிலிருந்து அப்பாற்பட்டு நிற்கிறான். நல்லது செய்கிறவன் அவன் யாராக இருந்தாலும் அவன் கிறிஸ்துவோடு சேர்கிறான். நல்லது செஞ்சா போதும், நமக்கு யாரு செய்யறான்றது முக்கியம் இல்ல, என்ன செய்யறாருந்தாயா முக்கியம் அப்படின்றத இயேசு இந்த இடத்துல அடித்து சொல்வதாக நான் பார்க்கிறேன். யோவான் எதிர்பார்த்தது ஒன்று, தனக்கு பாராட்டு கிடைக்கும் என்று நினைத்தார். அங்கு பாராட்டு கிடைக்கவில்லை, படிப்பினை தான் கிடைத்தது. என்ன படிப்பினை? நல்லது செய்பவர்கள் யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். தீயது செய்யறது உங்களுடைய சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, உங்களுடைய உங்களோடு எந்த விதத்தில் தொடர்புடையவராக இருந்தாலும் சரி, அவர் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் அப்படின்ற கருத்தை ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு பல நேரங்கள்ல நம்ம மறை மாவட்டங்கள்ல நான் இருக்கிறதுனால சொல்றேன், ஒரு குருவானவர் தவறு செய்யறாரு அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு விதத்துல அவர் நழுவுறாரு, அது ஒரு விதத்துல பிசகுறாரு அப்படின்னா ஒரு குருவானவருக்கு கொடுக்கிற ட்ரீட்மெண்ட் இன்னொரு குருவார கொடுக்கிற அணுகுமுறைக்கு வித்தியாசப்படுகிறது. ஒரே தவறு தான் இவரும் செய்வார், ஒரே தவறை தான் அவரும் செய்திருப்பார். ஆனால் இவருக்கு சரின்னு சொல்லக்கூடிய அதே பொறுப்பு அவர் செய்த தவறுன்னு சொல்லும். ஏன் அப்படின்னு ஏதோ ஒரு லிங்க் அங்க, அது ரத்தத்துல வருதா அல்லது பித்தத்துல வருதான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் கடவுள் விரும்புறதே இல்லை. எங்க குடும்பத்துல நடக்கிறத நான் சொல்றேன். என் குடும்பம்ன்றது இந்த கிறிஸ்தவ இந்த குடும்பம் இருக்கிறதா என்னுடைய குடும்பம். நான் இதுல நடக்கிறதா நான் சொல்றேன். இப்ப நானே யோசிப்பேன், அதை தவிர அவர் செஞ்சிருக்காரா, அவருக்கு போய் எந்த விமர்சனமும் போலையா, இவரை மாத்திரம் எவ்வளவு தூரம் விமர்சிக்கிறாங்க. ரெண்டாவது, அவர் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிருப்பாரு, இவரும் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிருப்பாரு. இவர் செஞ்ச நல்ல காரியத்தை ஓன்னு ஓங்கி பேசுறவங்க அவர் செய்யற காரியத்தை பங்குச்சாமியாரா இருந்தா செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இவரும் பங்குச்சாமியாரா இருந்தாலும் அந்த காரியத்தை செய்யறாரு. இல்ல, அது என்ன செய்யறாருன்றது முக்கியம் இல்ல, யார் இங்க செஞ்சிருக்கிற அதை பாரு, உம் அதான் முக்கியம். யார் அவரு? இங்க அங்கேயும் அதான் பிரச்சனை, யார் அவரு? பிரியமான பிள்ளைகளை, இது முற்றிலும் அகற்றப்பட வேண்டிய ஒரு காரியம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நல்லது யார் செஞ்சாலும் பாராட்டுங்கய்யா, நல்லது யார் செஞ்சாலும் ஏத்து நிக்காதீங்க. ஆஹ் சில நேரங்கள்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, மறை மாவட்டங்கள்லயும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி, பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களும் சரி, அரசியல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் சரி, அவர்கள் எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் அவர்களுடைய பின்புலத்தை பார்த்து அவர் எந்த குரூப்பை சார்ந்தவர்கள், எந்த வகுப்பை சார்ந்தவர்கள், எந்த குடியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் பார்த்து ஒருத்தரை மட்டம் தட்டுறோம் அப்படின்னு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நல்லது தானே செய்யறான், அவனை ஏன் நீ போய் தடுக்கிற? ஆஹ் மனசுல ஏத்துனதெல்லாம் நம்ம உம் நல்லது செய்வரை தேடி பிடித்து தடுப்பதில் காட்டுகிற ஆர்வத்தை, அந்த ஆற்றலை நீங்கள் இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக நீங்கள் செய்கிற நல்லதுல செலுத்துனீங்க அப்படின்னா இந்த உலகம் நம்மை போற்றும், நம்மை குறித்து ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்வார். இன்னைக்கு பல நேரங்கள்ல மக்களே, அடு நான் என்னுடைய பேர் ஓங்கி நிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காண்டி அடுத்தவங்க பேரை சிதைக்கிறது. இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாவே செய்யறாங்க இன்னைக்கு. கடவுள் அதை விரும்புறதே இல்லையே, கடவுள் ஒருபோதும் விரும்புறது இல்லை. இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு பரீட்சை இருக்குது, ஒரு ரெண்டாவது மார்க் போன பரீட்சையில ரெண்டாவது மார்க் வாங்கியிருக்கேன், இந்த பரீட்சையில முத மார்க் வாங்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அவன் ஒழுங்கா படிக்கணும், ஒழுங்கா படிச்சு நாளைக்கு பரீட்சைக்கு போகணும். நாளைக்கு காலைல பரீட்சை இருக்கு, நைட்டு போய் அந்த முத மார்க் வாங்கின ரூம்ல இருக்க புத்தகத்தை களவான்ட்டு வந்துட்டான்னா, அந்த பேனாவை புடிங்கிட்டு வந்துட்டான் அப்படின்னா, இல்ல அவனை அடிச்சு போட்டு வந்துட்டான்னா, நாளைக்கு அவன் பரீட்சைக்கு வரான், இவன் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டான், அது ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினதுக்கு அர்த்தமா? நீ முதல் மார்க் வாங்குறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதைத்தான் நீ செய்யணும். அடுத்தவனை நோகடிச்சு அவனுடைய இருக்கிற அவனுடைய அவனிடம் இருக்கிற இருத்தலை புடுங்கிட்டு நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னா அது வெற்றியும் அல்ல, அதை இறைவன் ஒருபோதும் அனுமதிப்பதும் அல்ல, அதை விரும்புவதும் இல்லை. இதை நாம இன்னைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்கிற சமூகம் பல்வேறு வேறுபாடுகளை கொண்ட சமூகமாக இருக்கிறது. அதுல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறான், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறான், ஒவ்வொருவரும் தனித்துவத்தோடு இருக்கிறான், தனி திறமைகளோடு இருக்கிறான். அந்த ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது சமூகத்தினுடைய பங்காளிகளாக அவர்கள் மாறி நிற்கிறார்கள். அவர்களை அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். பிடிக்கவில்லை என்பதற்காக அல்ல, அதை கடந்து புரியவில்லை என்பதற்காகவே பல பேர் இன்றைக்கு சகிப்புத்தன்மையற்றவர்களாக அடுத்தவர்களை மட்டம் தட்ட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருக்கிறார்களே, அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களை அனுமதிங்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, பெரிய எந்திரக்கல்லை கட்டி கடல்ல தள்ளி விடு அப்படின்னு சொல்றாரு.
பெரிய கூட்டமா இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. கூட்டமா இருக்கிறதுனால நம்ம ஒண்ணுத்தையும் பெருசா சாதிக்க போறதே இல்லை. ஆண்டவரே சொல்றாருல, உனக்கு ரெண்டு கை இருக்குதா, ஒத்த கையோட ஒத்த கையோட ஒரு கண்ணோட ஒரு காலோட எப்படி இறையாட்சிக்குள்ள போகணுன்றதை யோசி. ரெண்டு கையோட ரெண்டு காலோட ரெண்டு கண்ணோட நீ நரக வாசல்ல போய் நிக்கிறது என்ன இருக்க போகிறது அப்படின்றது ஆண்டவர் நீ யோசிக்க சொல்றாரு. உம் இன்னைக்கு இந்த கூட்டத்துக்காக, பச்சையா சொல்ல போனா சாதிக்காக இப்படி எல்லாம் சேர்ந்து சேர்ந்து நிக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தவறான காரியம். அவன் என்னுடைய குரூப்பை சார்ந்தவன் அப்படின்றதுக்காண்டி அவன் செய்யற தவறை மறைக்கிறதுக்கு என்னென்ன பித்தலாட்ட வேலைகள்லாம் பண்றான். தமிழ்ல சொல்லுவான், இறங்கி அலசுறது. ஆஹ் அவன் பண்ண தப்புன்றது சட்டத்தின் சட்டத்திற்கு முன்னாம தப்பா இருக்கும், கடவுளுக்கு முன்னாடியும் தப்பாக இருக்கும், சமூகத்துக்கு முன்பாகவும் தப்பாக இருக்கும். ஆனால் அவன் என்னை சார்ந்தவனாக இருக்கிறான் என்பதற்காக எவ்வளவு அடிமட்டத்துல போய் இறங்கி வேலை செஞ்சு ஒரு தவறை இல்லை என்று நிரூபிப்பது, ஒரு குற்றத்தை இல்லை என்று நிரூபிச்சு அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கறதுனால இங்க வந்து அவங்க பெரிய வாழ்வு கொடுத்ததுக்கு அப்புறம் அப்படியே இந்த குலத்தினுடைய தெய்வமாக அவர் நினைப்பாக அப்படின்றக்காண்டி செய்யறோம் இல்லையா, அதெல்லாம் கடவுள் விரும்புறதே இல்லை. தவறு தவறு தான், அது யாரு செய்தாலும் தவறு தவறு தான். நல்லது யாரு செய்தாலும் நல்லது நல்லதுதான். அந்த ரெண்டையும் ஏற்றுக்கொண்டு நல்லது செய்பவரை உற்சாகப்படுத்துவதற்கும் தவறு செய்வதை கண்டிப்பதற்கும் எந்த பாரபட்சமும் பார்க்காத அப்படின்றதான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். பிரியமான பிள்ளைகளே, உங்களுடைய ஆற்றலை விரயம் செய்யாதீர்கள். நீங்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும், உயர்ந்த உன்னதமான நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் உங்களை ஆற்றலை ஒருமுகப்படுத்தி கடவுளுக்கும் மனிதனுக்கும் இந்த மனித சமூகத்திற்கும் ஏற்ற ஒரு காரியத்துல செய்யறதுல நீங்க முன்னே போகணுமே ஒழிய யாரையும் தடுக்க வேணாம் அப்படின்றார். நீங்க முதல் வாசகத்தை பாருங்களேன், அந்த அபிஷேகம் பெற்ற ரெண்டு பேர் எல்தாது மோ மேதாது அவங்க ரெண்டு பேருமே ஆஹ் தொடர்ந்து தன்னுடைய இறைவாக்கு அறிவிக்கிற பணியை செய்யறதை பார்த்துட்டு யோசுவா வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. யோசுவாவுடைய கம்ப்ளைண்ட் யோஸ் மோசேட்ட என்னவாக இருக்கிறது, அவங்க பாருங்க இன்னும் வந்து அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னும் போத மோசே அந்த இடத்துல அவர்களை கண்டிக்கிறார். கண்டிக்கக்கூடிய வார்த்தை என்ன, என்னை முன்னிட்டு நீ பொறாமைப்படுகிறாயா, ஏன்னா அபிஷேகம் கொடுத்தது நானும் அவங்க தொடர்ந்து செய்யறாங்க, அதனால உனக்கு என்ன பிரச்சனை, நல்லதுதானே செய்யறான். மோசே காலத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுடைய காலத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய காலத்திலும் இது சொல்லப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆஹ் அதான் நான் விரும்புறேன். ஆக இன்றைக்கு நற்செய்தியில கடவுள் நமக்கு சொல்லுகிறது செய்தி என்னன்னா, சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்ளுங்க. சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்லது செய்வோரை உயர்த்துங்கள், அல்லது செய்வோரை கண்டியுங்கள். நல்லது செய்வோரை உயர்த்துகிற பொழுதும் அல்லது செய்வோரை கண்டிக்கிற பொழுதும் பாகுபாடற்று சார்பு தன்மை இல்லாமல் நடுநிலையாக இருந்து கிறிஸ்துவ விழுமியத்தோடு செயல்படுங்கள் என்பதைத்தான் நமக்கு சொல்லுகிறார். ஆண்டுடைய வார்த்தையை ஏற்போம், உள்ளத்தில் நிறுத்துவோம், தேவைப்படுகிற இடங்களில் இந்த செய்தியை பகிர்வோம். ஒரு சமத்துவமான சகிப்புத்தன்மை நிறைந்த ஒரு இறை சமூகத்தை உருவாக்க நம்மளால் முடிந்த பங்களிப்பை வாய்ப்பு கிடைக்கிற பொழுது தாராளமாய் செய்வோம் என்கிற ஒரு வாக்குத்தத்தத்தோடு, ஒரு வாக்குறுதியோடு, இறை செய்தியோடு இந்த நாளிலே இந்த வாரத்தை நிறை இந்த வாரத்தினுடைய இறை செய்தியை நிறைவு செய்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.